ஈழத்து தமிழிலக்கியச் சூழலில் செங்கையாழியானாக அடையாளம் காணப்படுபவர் திரு கந்தையா குணராசா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தைந்தாம் திகதி கந்தையா அன்னம்மா தம்பதிகளின் எட்டாவது குழந்தையாக இந்த பூமியில் வந்துதித்தார். இவர் தனது ஆரம்ப கல்வியை யாழ் இந்து ஆரம்ப பாடசாலையிலும், இடைநிலை கல்வியை யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலும், உயர்கல்வியை பேராதனை பல்கலைக்கழகத்திலும் கற்றார். அத்துடன் அரசாங்க அதிபராகவும் அரச சேவையிலிருந்து ஓய்வு பெறும் முன்னர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பதிவாளராகவும் இவர் கடமையாற்றியிருந்தார். இவர் சிறுகதை, நாவல், ஆய்வு, தொகுப்பு என பன்முக களங்களில் இயங்குபவர். இவரது படைப்பாளுமையால் மிக வெற்றிகரமான எழுத்தாளர் என்னும் அந்தஸ்துக்கு உரித்தானவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் நடுப்பகுதியிலிருந்து இன்றைய காலம் வரை செங்கையாழியான் என்ற பெயரை தவிர்த்து ஈழத்து தமிழ் இலக்கிய வரலாறு எழுதப்பட முடியாது. இவர் தொகுத்த மறுமலர்ச்சி கதைகள், ஈழகேசரி கதைகள், முன்னோடிச் சிறுகதைகள் போன்றவை ஈழத்துச் சிறுகதை வரலாற்றை மீள்வாசிப்புக்கு உள்ளாக்கும் விமரிசன பண்புகள் கொண்டவை. இத்தொகுப்பு முயற்சியில் இவர் ஈடுபட்டதன் மூலம் இலக்கிய வரலாறு எழுத்துயலுக்கு புது வளம் சேர்க்கின்றார். இதன் பெரிதொரு அடையாளமாகவே ஈழத்து தமிழ் சிறுகதை வரலாறு என்னும் நூல் அமைகின்றது. செங்கையாழியான் நோக்கும் போக்கும் ஈழத்தின் தமிழ் இலக்கிய களங்களை அகலித்து ஆழப்படுத்துகின்றது. ஈழத்து இலக்கிய வளர்ச்சியில் செங்கை ஆழியானுக்கு முக்கிய இடம் இருக்கின்றது என்பதை எவரும் மறுக்க முடியாது. ஈழ நாட்டு பத்திரிகையில் வெளிவந்த கிடுகுவேலி என்ற இவரது தொடர்கதை வாசகர்களிடம் மிகுந்த வரவேற்பை பெற்றது. இவர் எழுதிய வாடைக்காற்று புதினம் திரைப்படமாக தயாரிக்கப்பட்டு தரமான படைப்பு என பேசப்பட்டது. கமலாயம் மூவிஸ் தயாரித்த இந்த திரைப்படம் மன்னார் பகுதியில் உள்ள பேசாலையிலும் வட்டுக்கோட்டை, கந்தரோடை, கல்லுண்டாய், வல்லிபுரம் ஆகிய பகுதிகளிலும் படமாக்கப்பட்டது. மீனவ சமூகத்தின் வாழ்வினை கூறும் இத்திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டில் சிறந்த தமிழ் திரைப்படம் என்ற விருதினை தட்டிச் சென்றது. இவர் எழுதிய நந்திக்கடல், சித்திரா பௌர்ணமி, ஆச்சி பயணம் போகிறாள், முற்றத்து ஒற்றைப்பானை, வாடை காற்று, காட்டாறு, இரவின் முடிவு, ஜன்மபூமி, கந்தவேள் கோட்டம், கடற்கோட்டை ஆகிய நூல்கள் புதின நூல்களாகவும், பூதத்தீவு புதிர்கள், ஆறுகால் மடம் என்பன சிறுவர் புதினங்களாகவும், யாழ்ப்பாண அரச பரம்பரை, நெல்லை நகர் நூல், இருபத்தி நான்கு மணி நேரம், மகாவம்சம் தரும் இலங்கை சரித்திரம் ஆகியன வரலாற்று நூல்களாகவும், மற்றும் இவர் எழுதிய ஈழத்துச் சிறுகதை வரலாறு என்ற ஆய்வு நூலும் முக்கியமான நூல்களாக இடம்பெறுகின்றன. இவர் இறுதியாக வெளியிட்ட நூலானது யாழ்ப்பாணம் பாரீர் என்னும் நூலாகும். அவர் தனது எழுபத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு இறுதியாக வெளியிட்ட நூல் இதுவாகும். இவருடைய இழப்பு தமிழ் இலக்கியத்துக்கு ஒரு பெரும் இழப்பாகும். அவருடைய இழப்பானது தமிழ் இலக்கியத்தில் யாருமே நிரப்பப்பட முடியாத ஓர் வெற்றிடமாக காணப்படும் என்பதில் ஐயமில்லை. இந்த வகையிலே கனேடிய தமிழ் ஒலிபரப்பு கூட்டுத்தாபனமானது அவரது குடும்பத்தார்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றது.